ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலியா அணிலாம் ஒரு அணியாப்பா, அந்த அணி நாங்களாம் பொட்டலங்கட்டி போட்டுருவோம், இந்திய அணி தாப்பா உலகத்திலே இப்போ தலை சிறந்த அணின்னு சொல்லிட்டு முன்னாள் கிரிக்கெட் வீரர் மற்றும் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் கமெண்ட்ரியான Cheeka சார் சொல்லியிருக்காரு. இந்தியா பற்றி கொஞ்சம் பெருமையாக பேசியிருக்காரு, ஆஸ்திரேலியா பற்றி கொஞ்சம் கலாய்ச்சிருக்காரு. அவர் என்ன சொன்னார், எது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Cheeka சார் பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் மீட்டு அட்டன் பண்ணார். அதில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியான்றீங்க, ஆஸ்திரேலியாலாம் இப்போ ஒன்றும் இல்லைங்க, அந்த காலத்தில் ஆஸ்திரேலியா இருந்துச்சு, இப்போலாம் இந்தியா தாங்க பெஸ்ட்டு டீமு. நீங்கள் எடுத்துங்க, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வெற்றி பெற்றதுனால மட்டும் நான் சொல்ல இந்திய அணி தான் டாப்புன்னு சொல்லிட்டு மூணு விதமான ஃபார்மெட்லேயும் ஃபைனல் வந்திருக்காங்க, ஆஸ்திரேலியா வந்திருக்காங்க. அந்த மாதிரி இல்லை இல்லை இப்போதைக்கு கரண்டில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான போட்டிலையும் முதல் இடத்துல இருக்கிறது இந்திய அணி தான். அதனால் இந்திய அணி தாங்க ஃபஸ்ட்டு, இந்திய அணி தாங்க இப்போ கிரிக்கெட்டே ரூல் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் என்ன ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியான்றீங்க, ஆஸ்திரேலியா ஒரு டீமே கிடையாது. கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபியில் பாருங்கள், இந்திய அணி தான் சாம்பியன் ட்ராஃபி வெல்லும். டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை அவங்க வென்றுட்டுருக்காங்க, அதே மாரி சாம்பியன் ட்ராஃபி கண்டிப்பாக வெல்லும். அது இல்லாமல் ஏஷியன் காண்டினென்ட்டில் நடக்குது பாகிஸ்தானில், கண்டிப்பாக இந்திய அணிக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. அதனால் நீங்கள் ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியான்னு சொல்லாதீங்க, இந்தியா தான் இப்போதைக்கு கரண்டில் இருக்கிற one of the best team, top team அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆவேசமாக பேசியிருக்காரு Cheeka. ஏன்னா அவர் எப்பவுமே நார்மலாகவே ஆவேசமாக பேசுகிற ஆள் தான், நான் ஜாலி கேரக்டர். பட் ஆஸ்திரேலியாவை பற்றி பேசுகிறா கொஞ்சம் காண்டாயிடுவார். ஏன்னா நம்மளை ஃபைனல் வரைக்கும் அடிச்சுட்டு போயிட்டாங்களா, அதுலேருந்து இருந்தாலும் அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா மூணு விதமான ஃபார்மேட்லேயும் ஐசிசி பாயிண்ட்ஸ் டேபிள்லையும் முதல் இடத்துல தான் இருக்காங்க. டெஸ்ட்டில் முதல் இடத்துல இருக்காங்க, டி டுவெண்ட்டியில் முதல் இடத்துல இருக்காங்க, ஓடிஐலையும் முதல் இடத்துல இருக்காங்க. அதனால் மூ மூணு விதமான ஃபார்மேட்லேயும் முதல் இடத்துல இந்திய அணி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் test championship, T twenty world cup, அப்புறம் ஓடிஐ வேர்ல்டு கப் எல்லாத்துலேயும் ஃபைனலும் வந்திருக்காங்க. அதெல்லாம் வச்சு பார்த்தா இந்தியா தாங்க best team, Australia best team இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவே கோவமாக பேசியிருக்காருன்னே சொல்லலாம் Cheeka. அவர் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் இந்தியா சாம்பியன் ட்ராஃபி கண்டிப்பாக அடிச்சு ஆகணுங்க. ஏன்னா இப்போது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அடிச்சுட்டாங்க, சாம்பியன் ட்ராஃபி அடிச்சும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆகுது. அதனால் சாம்பியன் ட்ராஃபி அடித்து ஆகணும் சுச்சுவேஷனில் இருக்காங்க. ரோஹித் சர்மா தலைமையிலான அணி தான் களமிறங்குன்னு சொல்லிட்டு பிசிசிஐ ஜெய்ஷா கூட சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம எப்படி சொல்கிறது, தரமான வேர்ல்டு கப் விட்டோம் ஃபைனலாக, அதுக்கு ரிவெஞ்சாக கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபி அடிக்கணுங்க. சாம்பியன் ட்ராஃபி அடித்து காட்டணும். நம்ம ஃபோனில் வேறு பாகிஸ்தான், நியூசிலாண்டு, பங்களாதேஷ் இருக்காங்க. மூணுமே ஓரளவுக்கு ஆடுற நல்லா ஆடுற டீம் தான். ஆனால் பாகிஸ்தானுக்கு ஒரு ஹோம் அட்வான்டேஜ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பாகிஸ்தானில் தான் நடக்குது. அதனால் கண்டிப்பாக ரொம்பவே சவாலாக இருக்கும் அந்த போட்டி. நம்ம பார்க்கலாம். ரோஹித் சர்மா அதே பழைய பழைய பேர் அப்படியே ஆடுவாங்க தெரிஞ்சு. ரோஹித் சர்மா, அப்புறம் விராட் கோலி, ஜஸ்பிரித் பும்ரா, ஹர்திக் பாண்டியா, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேஎல் ராகுல், அவங்களுக்குலாம் கூட வாய்ப்பு கிடைக்க நல்ல சான்ஸ் இருக்குது. ரிஷப் பண்ணிட்டுக்கிறாரு. அதனால் பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு டீம் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு.
இந்திய அணி இந்த சாம்பியன் ட்ராஃபி அடிக்குமா அடிக்காதா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்படியே நம்ம Cheeka ஆஸ்திரேலியா கொஞ்சம் கலாய்ச்சிருக்காரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.